Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு சிறுகதையாக கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். திருவிளையாடல்கள் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் தடாதகை பிராட்டியாரின் திருமண படலம். இந்த படலத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. அங்கயற்கண்ணி என்ற தடாகை பாண்டிய நாட்டின் ஆட்சி பொறுப்பினை ஏற்று நீதி வழியில் ஆட்சி செய்தார். தடாதகையின் அன்னையான காஞ்சனமாலை தன் மகளின் ஆட்சித்திறனை பார்த்து மெய் சிலிர்த்தாள். திருமண வயதை தன் மகள் எட்டியதை உணர்ந்த அத்தாய் தன் மகளிடம் அழகும் அறிவும் உடைய உனக்கு திருமணம் இன்னும் கைகூடவில்லை என்று தன் ஏக்கத்தை வெளிப்படுத்தினாள். மலையத்துவஜனும் இறந்துவிட்டான். அதனால் தாயான காஞ்சனமாலைக்கு இரட்டிப்பு கவலையாகிவிட்டது. இதையறிந்த தடாதகை அம்மா, இங்கேயே இருந்தால் உன் எண்ணம் நிறைவேறாது. நான் திக்விஜயம் என்ற பெயரில் பல நாடுகளும் சுற்றி வருகிறேன். எனக்கு பிடித்த மணவாளனை அறிந்து வருகிறேன் என்று தாயிடம் விடைபெற்று நான்கு குதிரைகள் பூட்டிய மீன்கொடி பறக்கும் தேரில் ஏறிக்கொண்டு நால்வகை சேனையுடன் புறப்பட்டாள். பூ உலகில் பல மன்னர்களை வெற்றி பெற்றாள். அடுத்தபடியாக எட்டு திக்குகளையும் வெற்றி பெற புறப்பட்டாள். நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை தன் அமைச்சர்களையும் படைகளையும் ஜெபிக்க செய்து அவர்களுக்கு திவ்யமான பார்வைகளையும் வானில் செல்லும் சக்தியையும் அளித்தாள் தடாதகை. பின் கிழக்கே அமராவதி சென்று இந்திரனை வென்று அவன் பரிசாக அளித்த காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு தென்கிழக்கு திசைக்கு சென்று அக்கிளியை வென்று அவன் காணிக்கையாக அளித்த தங்க கட்டிகளுடன் தெற்கே வந்து யமனை போரில் வென்று அவன் தந்த வெகுமதிகளுடன் தென்மேற்கே நிருதியை ஜெயித்து மேற்கிலே வருணனையும் வடமேற்கில் வாயுவையும் வடக்கே சோமனையும் வென்று அருள் புரிந்து வடகிழக்கில் கைலாயம் நோக்கி வந்தாள். திரு கைலாயத்தை தடாகை அடைந்த செய்தியை திரு நந்திதேவர் இறைவனான சிவபெருமானிடம் தெரிவித்தார். சிவபெருமானும் தன் சிவகணங்களை அனுப்பி தடாதகையுடன் போரிடச் செய்தார். சிவகணங்களுடன் நடந்த போரில் தடாதகை எளிதில் வெற்றி வாகை சூடினார். தடாதகையின் வெற்றியை திரு நந்திதேவர் கைலாயநாதரிடம் தெரிவித்தார். இதனை கேட்ட சிவபெருமான் நாகவில்லை கையில் ஏந்தி இடபக வாகனத்தில் போர்க்களத்துக்கு எழுந்தருளினார். இறைவனை நேரில் கண்டதும் தடாதகையின் தனங்களில் ஒன்று மறைந்தது. உடனே தடாதகையின் மாயை அகன்று தன்னுடைய நினைவு வந்தது. இறைவனின் மேல் அன்பு மிகுந்து வெட்கத்தில் தலை குனிந்தார். இக்காட்சியினை கண்ட அமைச்சர் சுமதிக்கு தடாதகை பற்றிய இறைவனின் திருவாக்கு நினைவுக்கு வந்தது. உடனே அவர் தடாதகையிடம், அம்மையே, சிவபெருமானான இப்பேரழகனே தங்களின் மணவாளன் என்று கூறினார். அதனை கேட்ட மீனாட்சி அம்மையார் பேரன்பு பெருக நின்றார். இறைவன் தடாதகையிடம், நீ திக்விஜயத்தின் போது எங்கு புறப்பட்டாயோ அன்று முதல் யாரும் உம்மை தொடர்ந்து வந்தோம். உன்னை திங்கட்கிழமையன்று நல்ல முகூர்த்தம் கூடிய பொழுதில் திருமணம் செய்ய வருவோம். நீ தற்போது உன் நகரமாகிய மதுரைக்கு செல் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இறைவனிடம் அன்பினையும் உயிரினையும் வைத்த தடாதகை தன் படைகளுடன் மதுரைக்கு திரும்பினார். மதுரை திரும்பிய தடாதகை தன் அன்னையான காஞ்சனமாலையிடம் நடந்தவைகள் அனைத்தையும் கூறினார். இதனை கேட்டு மகிழ்ந்த காஞ்சனமாலை தடாதகையின் திருமணச் செய்தி எல்லோருக்கும் தெரிவிக்கும்படி அமைச்சர்களிடம் கூறினார். தடாதகையின் திருமணம் பற்றிய செய்தியானது யானையின் மீது அமர்ந்து மணமுரசு மூலம் பாண்டிய நாட்டு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. வெளிநாட்டு அரசர்களுக்கு மீனாட்சி திருமணம் பற்றிய ஓலைகள் அனுப்பப்பட்டன. தடாதகையின் திருமணம் பற்றி அறிந்ததும் மக்கள் தங்கள் வீடுகளையும் நகரங்களையும் அலங்கரித்தனர். திருமணத்திற்கான மண்டபம் பொன்னாலான நவமணிகளாலும் உண்டாக்கப்பட்டது. திருமணத்திற்கு வருகை தருவோர் அமர இருக்கைகள் தயார் செய்யப்பட்டன. திருமணத்தை எல்லோரும் பார்த்து மகிழும் வண்ணம் திருமண மண்டபத்தின் நடுவில் மணமேடை அமைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. சிவபெருமானின் திருமண செய்தியை அறிந்த தேவர்கள் அனைவரும் கைலையில் அரஹர என்று துதித்தனர். பின்னர் நந்திதேவரின் அனுமதியுடன் இறைவனை கண்டு வணங்கினர். குபேரன் இறைவனை அழகான மணமகனாக அலங்கரித்தார். குண்டோதரன் குடைப்பிடிக்க இறைவனார் இடப வாகனத்தில் ஏறி மதுரை நகரின் வெளியே எழுந்தருளினார். இறைவனான சிவபெருமான் மதுரை நகரின் புறத்தே எழுந்தருளி இருப்பதை அறிந்த காஞ்சனமாலை பாண்டிய நாட்டு அமைச்சர்களுடன் சென்று அவரை வரவேற்றாள். காஞ்சனமாலை இறைவனிடம், உலக இயக்கத்திற்கு காரணமானவரே, தாங்கள் தடாதகையை மணம் செய்து பாண்டிய நாட்டையே ஆள வேண்டும் என்று விண்ணப்பித்தாள். இறைவனும் அவ்வாறே ஆகுக என்று காஞ்சனமாலைக்கு அருள் பாலித்தார். பின் மதுரை நகரில் அமைந்திருந்த திருமண மேடைக்கு இறைவன் சொக்கநாதராக எழுந்தருளினார். தடாதகையை பெண்கள் அலங்காரம் செய்து மணமேடைக்கு அமை அழைத்து வந்து மணமகனான சுந்தரேஸ்வரரின் அருகில் அமர்த்தினர்.
தடாதகை உலக அன்னையாக மீனாட்சியாக காட்சி கொடுத்தாள். திருமால் மீனாட்சியை தாரை வார்த்து சொக்கநாதருக்கு கொடுக்க மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் இனிதே நிறைவேறியது. பின்னர் இறைவன் காஞ்சனமாலைக்கு கொடுத்த வாக்கின்படி மதுரையின் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். இறைவனார் நடுவூர் என்னும் ஊரினை உருவாக்கினார். அதில் இம்மையிலும் நன்மை தருவார் என்னும் சிவாலயத்தை ஏற்படுத்தினார். பின் இம்மையிலும் நன்மை தருவாரை வழிபாடு நடத்தினார். இம்மையிலும் நன்மை தரும் இறைவனான சிவபெருமான் வழிபட்ட இடம் இன்று என்ற பெருமையை இம்மையிலும் நன்மை தருவார் கோவிலை சாரும். இக்கோவில் தற்போது மதுரையின் நடுவில் அமைந்துள்ளது. பின் சிவபெருமானார் பாண்டிய நாட்டின் அரசனாக நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்தார். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஆண்ட இறைவன் தமிழுக்கு முதல் சங்கத்தை ஏற்படுத்தி தானே அதற்கு தலைவராகவும் இருந்து தமிழின் பெருமையை அனைவரும் அறியச் செய்தார். உலக மக்கள் இந்த பிறவியிலேயே நன்மை பெற வேண்டும் என்று இம்மையில் நன்மை தருவார் என்ற ஆலயத்தை ஏற்படுத்தி அருள் பாலித்தார் மதுரையில். இந்த கதையின் மூலமாக நீங்கள் என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் SELVI ALAGESH.